உயிர் வேளாண்மை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ கடந்த பதிவில் நம்ம மண்ணை வளப்படுத்துகிற உரங்கள்லாம் என்னென்னு பார்த்தோம். இப்போது ஏற்கனவே மண்ணில் இருக்கிற பாக்டீரியாக்களை அதிகமாக உற்பத்தி செய்கிற, அதாவது அதனுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்துகிற உரங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். இதுக்கு இடையில நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு முக்கியமான பொருள் இயற்கை இடுபொருட்களாக நாம் உற்பத்தி செய்யக்கூடிய எல்லா உரங்கள்லேயும் முதன்மையாக இருக்குது. இந்த பொருள் இல்லை அப்படின்னா உரங்களுடைய உற்பத்தியும் பார்த்திங்கன்னா சரியாக இருக்காது. அந்த உரங்களை நமக்கு மண்ணுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி கொடுக்குற பொருளும் இதுதான். அந்த அளவுக்கு முக்கியம் வாய்ந்த ஒரு பொருள் அது என்னன்றதை நம்ம பார்ப்போம். அந்த பொருள் வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய நாட்டு சர்க்கரை அப்படி இல்லைன்னா வெல்லம். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஜீவாமிர்த கரைசல் எடுத்துப்போம். ஜீவாமிர்த கரைசலில் 20 கிலோ மாட்டு சாணம், 10 லிட்டர் கோமியம், 200 லிட்டரு தண்ணி, 2 கிலோ நாட்டு வெல்லம் சேர்க்குறாங்க. சரிங்களா? அந்த நாட்டு வெல்லம் சேர்க்கலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த 20 கிலோ சாணத்தில் இருக்கிற பாக்டீரியாக்கள் எதுவுமே பார்த்திங்கன்னா பெருக்கம் அடையாது. நீங்கள் எத்தனை நாள் வச்சுருந்தாலும் சரி, அந்த பெருக்கம் அடைகிற தன்மை பொறுமையாக நடக்கும். அதற்கான கால அளவு இத்தனை நாளில் இவ்வளோ பாக்டீரியா உற்பத்தி ஆகிடுன்னு சொல்லவே முடியாது. சரிங்களா? அப்போ நம்ம நேரடியாக சாணத்தையே போட்டு போயிடலாம். இப்போ நம்ம இதில் 200 லிட்டர் தண்ணியில் கரைச்சி ஒரு மேம்படுத்தப்பட்ட நிலைக்கு கொண்டு வந்து மண்ணில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, அதுக்குடைய அடிப்படை விஷயமே பார்த்திங்கன்னா அதில் நாம் சேர்க்கிற வெல்லம் தான், நாட்டு சர்க்கரை தான் காரணம். இந்த நாட்டு சர்க்கரை சேர்த்தா என்ன ஆகும்னா, ஃபெர்மெண்டேஷன் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் அதில் நடக்கும். ஃபெர்மெண்டேஷனாக நொதித்தல். நொதித்தல்னா என்னங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. அதில் இருக்கிற பாக்டீரியாக்களுக்கு அந்த பாக்டீரியா பார்த்திங்கன்னா வேகப்படுத்தும். அந்த பாக்டீரியானுடைய வளர்ச்சியை இந்த வெல்லம் போய் சேர்ந்த உடனே வேகப்படுத்தும். நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கணுன்னா ஒரு கிரியா ஊக்கி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இந்த கிரியா ஊக்கி அப்படின்னா செயல்படுகிற வேகத்தை அதிகப்படுத்துறது. இந்த 20 கிலோ சாணத்தை தண்ணியில் 200 லிட்டர் தண்ணியில் கலந்த உடனே என்ன ஆகும்னா, தண்ணி முழுக்க பரவி இருக்கும், அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக பரவி இருக்கும். இந்த வெல்லம் பட்ட உடனே என்ன ஆகும்னா, அந்த பாக்டீரியாக்கள் என்ன பண்ணும், வேகமாக பெருக்கம் அடைய ஆரம்பிக்கும். பெருக்கம் அடைஞ்சு 200 லிட்டர் தண்ணி முழுக்க அடைச்சிக்கும். சரிங்களா? இதே கண்டிஷன் தான் பார்த்திங்கன்னா பஞ்சகவ்யால. இப்போது இதை அடிப்படையாக வச்சு நம்ம மற்ற உரங்களை பிரிப்போம். சரிங்களா? ஏற்கனவே இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள், அதாவது சாணம் பாக்டீரியா, தயிர் பாக்டீரியா, பஞ்சகவ்யால தயிரும் சேர்ப்போம், சாணமும் சேர்ப்போம், கோமியம் பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம். இப்போ இந்த பாக்டீரியாக்கள் ஏற்கனவே இருக்கிறது கூட நாட்டு சர்க்கரையோ வெல்லத்தையோ சேர்த்து உற்பத்தி பண்ணுற பொருட்கள் மண்ணில் போடும்போது பாக்டீரியாக்களை உற்பத்தி செய்யுது.
சரிங்களா? இப்போ அப்படியே என்ன பண்ணுவோம், மீதி இருக்கிற உரங்களுக்கு வருவோம். இப்போ இந்த இரண்டு உரங்கள் இல்லாமல் மீதி இருக்க உரங்களுக்கெல்லாம் வரும்போது, இப்போ உதாரணத்துக்கு ஈயம் கரைசல் எடுத்துக்கலாம், பழக்கரைசல் எடுத்துக்கலாம், அடுத்தது பார்த்திங்கன்னா மீன் அமிலம் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த ஈயம் கரைசல், பழக்கரைசல், மீன் அமிலம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் நம்ம தண்ணீர் சேர்க்குறதே கிடையாது. முழுக்க முழுக்க சம அளவுக்கு என்ன பண்ணுறோம், என்ன பழங்களோ மீனோ நாம் சேர்க்குறோமோ அதுக்கு சம அளவுக்கு என்ன பண்ணுறோன்னா நாட்டு சர்க்கரை வெல்லத்தை நாம் வந்து பொடி பண்ணி சேர்த்து வைக்கிறோம். இது என்ன ஆகுதுன்னா அதனுடைய அதில் இருக்கிற அந்த பழத்தில் இருக்கிற சதைப்பற்று முழுக்க, மீனில் இருக்கிற கழிவு முழுக்க என்ன ஆகும்னா இந்த வெல்லத்தோட நாட்டு சர்க்கரையோட கலந்து கரைஞ்சி ஒரு எப்படின்னா அந்த பாகு பதத்துக்கு வந்துடும். அதில் முழுக்க முழுக்க அதோட சத்துக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா கான்சன்ட்ரேட் ஃபார்மில் இருக்கும். அது தண்ணியில் பட்ட உடனே என்ன ஆகும்னா ஏற்கனவே இருக்கிற நுண்ணுயிர்களுக்கு வந்து வளர்ச்சி அடைய வைக்கும், வேகமாக வளர்ச்சி அடைய வைக்கும். இந்த நுண்ணுயிர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவு மாதிரி, சாப்பிட்ற சத்துக்கான உணவு மாதிரி இதெல்லாம் செயல்படும். இப்போ இந்த ஈயம் கரைசல், பழக்கரைசல் எல்லாமே எப்படின்னா ஏற்கனவே இருக்கிற நுண்ணுயிர்களுக்கு உணவாக பயன்படும். சரிங்களா? நுண்ணுயிர்களுக்கு உணவு. அப்போ ஜீவாமிர்த கரைசல் எல்லாம் பார்த்திங்கன்னா நுண்ணுயிர் உற்பத்திக்கான உரம். ஏன் அப்படின்னா இதில் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நுண்ணுயிர்களை நம்ம நேரடியாக உற்பத்தி பண்ணலை. இப்போ பழங்கள் ஆகட்டும், மீன் ஆகட்டும், இப்போ மீனுடைய கழிவை நாம் மீனுடைய கழிவுன்றது நேரடியான ஒரு பொருள், அதில் பாக்டீரியாக்கள் எதுவுமே கிடையாது. அதை என்ன பண்ணுறோம், நாம் வந்து வெல்லத்தில் நாட்டு சர்க்கரையில் கலக்கும்போது அதனுடைய கழிவு முழுக்க அதில் இருக்கிற கொழுப்பு முழுக்க என்னென்னா கரைஞ்சி இதோட சேர்ந்துடுது. அதில் பாக்டீரியாக்கள் எதுவுமே வந்து ஃபார்ம் ஆகாது. இப்போ ஈயம் கரைசல் எடுத்துக்கிட்டோம்னாலும் வாழைப்பழம், பரங்கிப்பழம், பப்பாளி பழம், முட்டை, நாட்டுக்கோழியினுடைய முட்டை, நாட்டு சர்க்கரை எல்லாமே சேர்ந்து அந்த பழத்தில் இருக்க மொத்த சாரும் இந்த நாட்டு சர்க்கரையில் சேர்ந்து கலவையாக மாறி இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பாக்டீரியாக்கள் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக பாக்டீரியா நம்ம உற்பத்தி பண்ணி கொடுக்கல. ஆனால் இதில் மாட்டு சாணம்ன்றது பாக்டீரியா, அதாவது கடைசி நிலையில் இருக்கக்கூடிய பாக்டீரியா. இப்போ நாம் நேரடியாக நிலத்துக்கு எருவு தானே பயன்படுத்துகிறோம், பழங்களை கொண்டு போய் நேரடியாக உரமாக போடுறது இல்லையே. மாட்டு சாணத்தை தான் நம்ம நேரடியாக நிலங்களில் என்ன பண்ணுறோம், எரு அடிக்கும் போது மாட்டு சாணத்தை தான், காஞ்சி போன மாட்டு சாணம், ஆற்று போன எருவு தான் கொண்டு போய் நிலத்தில் நம்ம கொட்டுறோம். அப்போது அந்த எண்ட் ஆஃப் the stage அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்டீரியா வந்து நேரடியாக பாக்டீரியா இருக்கக்கூடிய பொருள்னு பார்த்தீங்கன்னா தயிரும் மாட்டு சாணமும் தான். அந்த சாணத்தில் இருக்கிற பாக்டீரியாக்களை நாம் அதிகப்படுத்தி மண்ணில் கொடுக்கறது தான் ஜீவாமிர்த கரைசல். சரிங்களா? அப்போது இந்த இரண்டு வேறுபாடு தான் நம்ம வந்து மிக மிக முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியது. இப்போ இந்த மாட்டு சாணமோ இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களை நாம் வந்து அதிகப்படுத்தி பெருக்கமடைய செய்து மண்ணில் கொடுக்கும்போது அது பாக்டீரியாவை மண்ணில் அதிகப்படுத்துது.
இதுவே வந்து நம்ம பழக்கரைசல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும்போது ஏற்கனவே மண்ணில் இருக்க பாக்டீரியாக்களுக்கு அது உணவாக தான் ஆகுது. அது பாக்டீரியாக்களை அதிகமாக உற்பத்தி பண்ணுமான்னு கேட்டால் உற்பத்தி பண்ணாது. அப்போ இது ரெண்டுத்தையும் எப்படி நம்ம பயன்படுத்தணும்? மண்ணில் வந்து வளம் கம்மியாக இருக்குது அப்படின்னா ஜீவாமிர்த கரைசலை கொடுக்கணும். மண்ணில் வந்து வளம் கம்மியாக இருக்குது, மண் வளம் குறைவாக இருக்குன்னா ஜீவாமிர்த கரைசல், பஞ்சகவ்யா இந்த மாதிரி உரங்களை கொடுக்கணும். ஏற்கனவே பயிர் வச்சுருக்கேன், வளர்ச்சி கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், வச்சுருக்க பயிர் பொறுமையாக வளருது, வளர்ச்சி வேகமாக இருக்கணும், நல்லா வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், பழக்கரைசல், மீன் அமிலம், ஈயம் கரைசல்லாம் கொடுக்கணும். இதுதாங்க வேரியேஷன். இந்த வேரியேஷன் நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே எல்லாமே வந்துடும். இதில் இந்த முதல்ல முக்கியமான பொருள் வர்றது வெல்லம் தான். இந்த வெல்லம்ன்ற பொருள் எல்லாத்துலேயுமே இருக்குங்க. இந்த வெல்லம்ன்ற பொருள் எல்லாத்துலேயுமே இருக்குது. நாட்டு சர்க்கரைன்ற பொருள் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஆனால் இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த நாட்டு சர்க்கரையை நேரடியாக நிலத்துக்கு நம்ம தனிப்பட்ட முறையில் பயன்படுத்த முடியுமான்னு பார்த்தா பயன்படுத்த முடியாது. தண்ணீரில் கலந்து டைலூட் பண்ணி நீங்கள் பயன்படுத்தலாம். அதுலேயும் கொஞ்சம் எரிக்கிற தன்மை இருக்குது அதில். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், நேரடியாக அதை வந்து நிலத்துக்கு எந்த வித உரமாகவும் பயன்படுத்த முடியாது. அதுவே எந்த பொருள் கூட அது சேருதோ அந்த பொருளோட தன்மை என்ன பண்ணும், துரிதப்படுத்துது, வேகப்படுத்துது. அந்த பொருட்களோட நுண்ணுயிர் உற்பத்திக்கோ அப்படின்னா அந்த பொருள் வந்து வேறு ஒரு நிலைக்கு மாற்றம் அடைகிறதுக்கோ அது என்ன பண்ணுது, ஒரு கிரியா ஊக்கியாக செயல்படுது. அப்போது நம்ம எல்லாமே அடிப்படை வந்து பார்த்திங்கன்னா இந்த வெல்லத்தை சேர்க்கிறதுனால தான் நாம் வந்து மண்ணுக்கு உரமாக கொடுக்குற அளவுக்கு மாற்றம் அடையுது. இதை வந்து நம்ம ரொம்ப கவனமாக நோட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ இந்த வெல்லத்தில் தான் விஷயமே இருக்குது, சரிங்களா? இந்த வெல்லம்ன்ற ஒரு பொருள் இல்லைன்னா நமக்கு இயற்கை இடுபொருட்களே இல்லைன்றது கூட நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதில் ரொம்ப ரொம்ப நுட்பமாக கவனிக்கணும் நம்ம. இதுதான் என்ன பண்ணுது, எந்த பொருளை நாம் வந்து இது கூட சேர்த்து வச்சாலும் அதில் வந்து அதனுடைய செயல்படுகிற திறன் வந்து பல மடங்கு, கோடிக்கணக்கான மடங்கு விரைவுபடுத்தப்படுது. அதில் இருக்கிற பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா அதனோட செயல்படுகிற திறனும் வந்து அதிகப்படுத்தப்படுது, சரிங்களா? அப்போ ஜீவாமிர்த கரைசலில் 200 லிட்டர் தண்ணியில் நாம் என்ன பண்ணுறோம், 20 கிலோ சாணத்தை வந்து கரைச்சி வைக்கிறோம். இந்த வெல்லத்தை பயன்படுத்தி அந்த 20 கிலோ சாணத்தில் இருக்க பாக்டீரியாக்களை என்ன பண்ணணும்னா 20 நிமிடத்துக்கு ஒரு தடவை அப்படியே டபுள் ஆகிட்டே போகும். 2 4 ஆகிறது, 4 8 ஆகிறது, 8 16 ஆகிறது, 16 32 ஆகிறதுன்ற முறையில் இந்த 20 கிலோ சாணத்தில் இருக்க பாக்டீரியா 200 லிட்டர் தண்ணியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 20 நிமிடத்துக்கு ஒரு தடவை பெருக்கம் அடைஞ்சிக்கிட்டே போகும். அந்த பெருக்கம் அடைகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெல்லம் தான். அப்போ இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. பாக்டீரியாக்கள் பெருக்கம் அடையணும், அதீதமாக வளர்ச்சி, அசுர வளர்ச்சி அடையணும் அப்படின்னா அதி முக்கியமான பொருள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெல்லம். இந்த வெல்லம் இல்லாமல் இந்த உரம் அப்படின்ற இயற்கை இடுபொருள் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ளேயே நம்ம வந்து முழுமையாக போக முடியாது. அப்படியே போனாலும் அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய செயல்படுகிற திறன் வந்து வேகமாக இருக்காது.
சரிங்களா? இப்போ ஜீவாமிர்த கரைசல்னு ஒன்று இல்லைன்னா நம்ம என்ன பண்ணிகிட்டு இருந்திருப்போம்? வெறுமனே வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச எருவு மாட்டு சாணத்தை தான் கொல்லியில் போட்டுட்ருப்போம். மாட்டு சாணத்தை நேரடியாக கொல்லியில் போட முடியுமான்னு பார்த்தா போட முடியாது. பச்சை சாணியே போட முடியாது. அப்போ நாம் என்ன பண்ணுறோம்? எடுத்து வச்சு அந்த பச்சை சாணி கூட வெல்லத்தை சேர்த்து அதில் இருக்கிற நுண்ணுயிர்களை மட்டும் பெருக்கம் அடைய செய்து அதற்கு பிறகு பயன்படுத்துகிறோம். இல்லைன்னா நம்ம மாட்டு சாணத்தை என்ன பண்ணுவோம்? குறைஞ்சது ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாத காலம் வச்சுருக்கணும். அது ஆற்று போய் அதில் இருக்கிற அந்த நேரடியாக எரிக்கிற தன்மையெல்லாம் குறைஞ்சி மண்ணோடைய மண் மக்கினதுக்கு பிறகு தான் அதை கொண்டு வந்து கொட்ட முடியும். அதுவும் நேரடியாக மண்ணில் பாக்டீரியா உற்பத்தி பண்ணும், நுண்ணுயிர் உரங்களாக மாறுமான்னு பார்த்தா அதுக்கும் சில காலம் ஆகும். நாம் என்ன பண்ணுறோம்? இந்த இவ்வளோ காலத்தை வந்து கால இடைவெளியை குறைக்கிறோம். ஒரு சாணம் வந்து எருவாக மாறி மண்ணில் கலந்து நேரடியாக பயிர்களுக்கு பலன் தர்றதுக்கு ஒரு 6 மாத காலம் ஆகுதுன்னா, இந்த 6 மாத காலத்தை நம்ம எதை வச்சு குறைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெல்லத்தை வச்சு தான் குறைக்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த வெல்லம் வந்து மிக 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 முக்கியமான பொருள். இதை நீங்கள் சேர்த்திங்கன்னா தான் கிரியா ஊக்கி அப்படின்னு கூட சொல்லக்கூடிய கான்செப்ட்டு உரங்களுக்குள்ளே வரும். இது இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த பொருள் நினைச்சாலும் சரி, உங்கள் வீட்டில் நீங்கள் எல்லா பொருளும் நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம். நிலத்தில் எல்லா பொருளும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம். சரிங்களா? எந்த பொருள் கூட வேணால் நீங்கள் இதை சேர்த்து பார்க்கலாம். சரிங்களா? நேரடியாக பாக்டீரியா இருக்கிற பொருளோட இதை சேர்த்திங்கன்னா ஒரு டேரெக்டாக அந்த நுண்ணுயிர் உற்பத்திக்கான உரமாக மாறும். பழம் இந்த மாதிரி டேரெக்டாக பழம், இந்த மாதிரி மீன், இந்த மாதிரி கழிவுகளோட சேர்த்திங்கன்னா இந்த பயிர் வளர்ச்சிக்கான உரமாக மாறும். இந்த ரெண்டுத்தையும் வித்தியாசப்படுத்தி பார்த்துக்குங்க. இதுதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உரங்களில் வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய தன்மை. சரிங்களா? இது தெரியாமல் நாம் என்ன பண்ணுவோம்? நம்ம பாட்டுக்கு போட்டுக்கிட்டே இருப்போம். அவங்க சொன்னாங்க மீன் அமிலம் போடுன்ட்டு, இவங்க சொன்னாங்க ஜீவாமிர்தம் போடுன்ட்டு, இன்னொருத்தர் சொன்னார் பஞ்சகவ்யா போடுன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் நான் பாட்டுக்கு போட்டுட்ருப்பேன். ஒருத்தர் ஈயம் கரைசல் போட சொன்னார், இன்னொருத்தர் பழ கரைசல் போட சொன்னார். எல்லாமே சரிதாங்க. நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது இதுதான். உங்கள் மண் வந்து வளமாக இருக்கா இல்லையா? மண் வளமாக இல்லைன்னா நீங்கள் விதைக்கிற பயிரே முளைச்சி வராது. மண் வளமாக இல்லைன்னா விதைக்கிற பயிரே சரியாக முளைச்சி வராது. அப்படியே முளைச்சி வந்தாலும் தரையோடு அப்படியே நின்றுடும். அந்த நேரத்தில் போய் நீங்கள் பழக்கரைசலோ ஈயம் கரைசலோ கொடுக்க முடியாது. அந்த நேரத்தில் நீங்கள் ஜீவாமிர்த கரைசல் கொடுத்தீங்கன்னா தான் நுண்ணுயிர்களை உற்பத்தி அதிகப்படுத்தும், பயிரினுடைய வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? அதற்கு பிறகு இந்த ஜீவாமிர்த கரைசல் தொடர்ச்சியாக கொடுத்ததுக்கு பிறகு எது போட்டாலும் மண்ணில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வளர்ச்சி வரும். பயிர்களில் வந்து வித்தியாசம் இருக்குது, சரியாக காய் பிடிக்கல, சரியாக வந்து பயிர்களில் வந்து பார்த்திங்கன்னா மகசூல் இல்லைன்னும் போது அதனுடைய வளர்ச்சியை வேகப்படுத்துறதுக்கு துரிதப்படுத்துறதுக்கு நீங்கள் பழக்கரைசல், ஈயம் கரைசல், மீன் அமிலம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயன்படுத்திக்கலாம்.
சரிங்களா? அப்போ நுண்ணுயிர் உற்பத்தி அப்படின்னு வரும்போது நம்ம ஜீவாமிர்த கரைசல், பஞ்சகவ்யா இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தலாம். பயிர்களுக்கான வளர்ச்சி ஊக்கி வேகமாக வளரணும், நல்ல பலன் தரணும், மகசூல் தரணும் அப்படின்னும் போது நாம் என்ன பண்ணோம், பழக்கரைசல், ஈயம் கரைசல், இந்த மீன் அமிலம் இதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாங்க. இதுதான் நம்ம வேறுபடுத்தி பார்க்கக்கூடியது. இது மாதிரி கான்செப்டை வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லா உரமும் தயாரிக்கலாம். எந்த உரம் வேணால் நீங்களே தயாரிங்க. சரிங்களா? இதில் எப்படி எப்படிலாம் உரம் தயாரிக்கலாம், என்ன மாதிரி நம்ம உரம் வந்து வீட்டிலலாம் சிம்பிளாக தயாரிக்க முடியும், என்னென்ன பொருளெல்லாம் உரம் தயாரிக்க முடியும், எது எதுலலாம் தயாரிக்க முடியும், எது எது தயாரிக்கக்கூடாது, எந்த பொருள் இருந்தால் உரம் உற்பத்தி ஆகாது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்போம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு இதை கடத்துங்க. நாம் வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறது எல்லாம் விழிப்புணர்வு பதிவு. நாம் ஒவ்வொருத்தரும் நம்மாழ்வாராக மாறணும், ஒவ்வொருத்தரும் சுபாஷ் பாலேக்கராக மாறணும். நம்ம நிலத்தில் நாம் தான் விஞ்ஞானியாக மாறணும். விவசாயம் அனைவருக்கும் அப்படின்றது தான் நம்மளுடைய அடிப்படை தத்துவமே. நன்றி, வணக்கம்.